Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை நீதிமொழிகள் 18ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். வழக்கிலே நீதிமானை தோற்கடிக்கிறதற்கு துன்மார்க்கனுக்கு முகதாட்சணியம் பண்ணுவது நல்லதல்ல. ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு காலகட்டங்களிலே நாம் அநேக செய்திகளை கேள்விப்படுகிறோம், அநேக காரியங்களை கேட்கிறோம். நீதி சற்றே சற்றே என்பதை காட்டிலும் அதிகமாகவே என்று கூட சொல்லலாம். எங்கும் நீதியற்ற ஒரு நிலை. நாம் எங்கேயாயிலும் ஒரு பிரச்சனை அல்லது ஒரு காரியம் நமக்கு சரியாக வேண்டும் அல்லது ஒரு வழக்கு என்று சொன்னால் விசாரிப்பதற்கு முன்பதாகவே அவர்கள் நீதியை வழங்கக்கூடிய நபர்களாக மாறி போகிறார்கள். ஒரு காவல்துறையாக இருக்கட்டும், அல்லது நீதித்துறையாக இருக்கட்டும், அல்லது ஒரு கிராமங்களிலே பஞ்சாயத்து என்று சொல்லக்கூடிய காரியங்களாக இருக்கட்டும், இது எல்லா காரியங்களுக்கும் பொருந்தாது. ஆனால் செய்திகளை காலங்களிலே பார்க்கிற பொழுது இவைகள் அப்படியே மாறுபட்ட நிலையில் இருக்கிறதை நம்மால் உணர முடிகிறது, பார்க்க முடிகிறது. ஏனென்று சொன்னால், ஒரு உதாரணமாக ஒரு நிலங்கள் இருக்கிறது, அதற்கான ஒரு நீதி கிடைக்க வேண்டும் என்று சொல்லி நீதித்துறையை அணுகினால் அந்த காரியங்கள் முடிவடைவதற்கே பல ஆண்டுகள் கடந்து போகிறது. அல்லது ஒரு காவல்துறையை அணுகுவோம் என்று சொன்னால் அங்கே அவர்களுடைய நீதி அது ஒரு விதமாக இருக்கிறது. உண்மையை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பணம் எங்கே போகிறதோ அங்கே நீதி மாற்றப்படுகிறது. அங்கே துன்மார்க்கன் அவன் தப்புவிக்கப்படுகிறான். அதை தான் இங்கே வேதம் சொல்லுகிறது, நீதிமானை தோற்கடிக்கிறதற்கு முகதாட்சணியம் பண்ணுவது நல்லதல்ல. யாருக்கு என்று சொன்னால் துன்மார்க்கனுக்கு. இன்றைக்கு பணங்கள் போகிற போக்கிலே துன்மார்க்கர்கள் தங்களை வசப்படுத்திக் கொள்கிறார்கள், தங்களை தப்புவித்துக் கொள்கிறார்கள். நீதிமான் அங்கே தண்டிக்கப்படுகிறான், நீதிமானுக்கு நியாயம் இல்லாமல் கடந்து போகிறான். இப்படிப்பட்ட காரியங்கள் தேசத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. சில இடங்களிலே பார்க்கிற பொழுது ஊழியர்களும் அல்லது விசுவாசிகளும், நான் எல்லாவற்றையும் கலந்து சொல்லுகிறேன். ஏனென்று சொன்னால், ஒரு பக்கமாக நாம் சொல்லுவோம் என்று சொன்னால் அது சரியான தீர்ப்பாகாது, அல்லது நான் பேசுகிற வார்த்தை சரியாக பொருந்தாது. இது எல்லா ஜனங்களுக்கும் எல்லா மக்களுக்கும் உரிய காரியமாக இருக்கிறபடினாலே நீதிமானை வழக்கிலே தோற்கடிக்கிறதற்கு என்று சொன்னால் அவனுடைய நீதி விளங்கத்தக்கதாக, ஒருவேளை கடவுளே நேரா வந்து சொன்னாதான் இன்றைக்கு உள்ள காலகட்டங்களிலே சரி என்று ஒத்துக்கொள்ளக்கூடிய மனப்பான்மை வந்துவிட்டது. அதுவரையிலும் அவர்களை மன உளைச்சலாக்குகிற ஒரு சூழ்நிலைதான். மற்றும் அவர்கள் நீதி அவர்கள் பக்கமே இருந்தாலும் தண்டனையை பெறுவதும் அவர்களாகத்தான் போகிறார்களே ஒழிய நீதி கிடைப்பது மிகவும் அரிதாக இருக்கிறது. நான் சொல்வது எல்லாருக்கும் அல்ல, சில இடங்களிலே சில அலுவல்களிலே இப்படிப்பட்டதான சம்பவங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆகவே நாம் ஒரு துன்மார்க்கனுக்கு அவனுடைய செயல்பாட்டுக்கு சரியான தண்டனையோ அல்லது நீதியோ கொடுக்காமல் நாம் போனோம் என்று சொன்னால் மறுபடியும் அவனை தப்புவித்துக் கொள்கிறதற்கு நாம் வழிவகுக்கக்கூடிய ஒரு காரியமாக மாறிப்போகும். ஆகவே இந்த நாளிலே நீதிமானாக இருந்தாலும் துன்மார்க்கனாக இருந்தாலும் நியாய தீர்ப்பு அல்லது நியாயம் தீர்த்தல் என்று சொன்னால் அதை சரியாக நாம் செய்ய வேண்டும். ஒரு தலைமைத்துவத்திலே அல்லது நம்மை நம்பி அல்லது நாம் இருக்கிற ஒரு பெரிய உயர் பதவியிலே இருக்கிறோம் என்று சொன்னால் சரியாக நாம் நீதி செலுத்துதல் அவசியமான ஒன்று. சாலமோனுடைய நாட்களிலே அவனுடைய காரியங்களிலே நீதி செய்கிற ஒரு சூழ்நிலையிலே இரண்டு சகோதரிகள் வந்தார்கள். அதிலே தங்களுடைய பிள்ளை இறந்தது நிமித்தம் ஒரு பிள்ளை இறந்து விட்டது, ஒரு பிள்ளை உயிரோடு இருக்குது. இந்த தாயார்கள் ரெண்டு பேரும் அவ்விடத்திலே வந்து இறந்து போன குழந்தை அவளுடையது, உயிரோடு இருக்கும் குழந்தை என்னுடையது என்று சொல்லி அங்கே ஒரு அவதூறான ஒரு காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. சாலமோனுக்கு புரியவில்லை. தேவ ஞானம் அவனுக்குள் இருந்தபடியினாலே அங்கே தீர்ப்பு சரியாக இருந்தது. குழந்தையை கொண்டு வாருங்கள், இரண்டாக வெட்டி இருவருக்கு பாதி பாதி என்று சொல்லுகிற பொழுது தான் பெற்ற குழந்தை உயிர் பறிபோக கூடாது என்று சொல்லி பெற்றவருடைய குடல் துடித்ததாம். இதை கண்ட சாலமோன் அந்த பிள்ளையை அவளிடத்தில் கொடுத்து அடுத்த பெண்ணை இவளை சிறையில் அடையுங்கள், இவளுக்கு தண்டனை கொடுங்கள் என்று சொல்லி அந்த இடத்திலே சரியாக ஒரு நீதியை செய்த ஒரு மனுஷனாக இருக்கிறான். இன்றைக்கும் இப்படிப்பட்ட நிகழ்வுகளை நாம் நம்முடைய கண்களுக்கு எதிரே பார்க்க முடிகிறது. ஆனால் வேதம் சொல்லுகிறபடி துன்மார்க்கனுக்கு அந்த இடத்திலேயே நாம் சரியான பாடங்களை சொல்லவில்லை என்று சொன்னால் அது மறுபடியும் அவன் தீமை செய்கிற நேரங்களிலே, தவறு செய்கிற வேளைகளிலே நாமே அவனை தப்புவிக்கக்கூடிய வழிவகுக்கக்கூடிய காரணிகளாக மாறி போய்விடுவோம். ஆகவே நீதிமான் வழக்கிலே தோற்கடிக்கிறதற்கு துன்மார்க்கனுக்கு முகதாட்சிணியம் பண்ணுவது நல்லதல்ல என்று வேதம் கூறுகிறது. ஆகவே நாம் சரியானபடி சரியான காரியங்களை செய்வோம். கர்த்தர் நம்மிலே பிரியமாயிருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.